வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது நிலை ஆசனம். ஆசனம் என்றால் பொதுவாக யோகாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஆசனம் என்ற வார்த்தைக்கு ஒரு நிலை அப்படின்று சொல்லுவாங்க. அதாவது போஸ்டர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நிலையில இருக்கிறதுக்கு பேரு ஆசனம். நாம் அமரும் இடத்தை ஆசனம் என்று சில பேர் சொல்றாங்க. ஆனா ஆசனம் என்பது யோகாசனத்தை குறிக்கிறது. யோகாசனம் என்பது பல வகையான யோகாசனங்கள் இருக்கிறது. உடம்பை வளர்ச்சி நம்ம பிள்ளைங்கள்லாம் செய்யறதை பார்த்தா பெரியவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓ, இப்படிலாம் யோகாசனம் பண்ணணும் போல இருக்கு, யோகாசனம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி இல்லை. யோகாசனம் என்பது உடலுக்கான ஒரு பயிற்சி முறை தான். இந்த பயிற்சி முறையில இந்த உடல் சுத்தமாக இருந்தாதான் நம்ம மனசு சுத்தமா இருக்கும். ஸோ உடம்புல வந்து ஒரு நோயோ இல்லை ஒரு அசௌகரியங்களோ இருக்கும்போது நம்மளால ஒரு இடத்துல உட்காந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தவம் ஏற்றுவது என்பது ரொம்ப கஷ்டமான காரியமா இருக்கும். ஏன்னா நீங்க அப்ப அமைதியா உட்காந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கை வலிக்கும், கால் வலிக்கும், நம்மளுடைய உடல் பாகங்கள்லாம் எங்கேயாவது வலியோ இல்லை வேற ஏதாவது கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால த தவம் அப்படின்றதை இயற்றுவதற்கு மிக மிக சிரமமாக இருக்கும். அதுல சில டிஸ்டர்பன்சஸ் வரும் நம்மளுக்கு. ஸோ உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக அவசியம். அந்த உடல் ஆரோக்கியமா இருந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மனசை பத்தியே யோசிக்க முடியும். ஸோ மூன்றாவது நிலையான ஆசனத்தை யோகாசனம் என்பதை நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். அதில் உடற்கான உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான சில பயிற்சி முறைகள்னு சொல்லலாம். இன்னும் மேலும் அது டீட்டெயிலாக பார்க்கணும்னா உடல்ல இருக்கக்கூடிய ஆறாவது ஆறு ஆதார சக்கரங்களை வந்து தூய்மைப்படுத்துவதற்கான சில பயிற்சி முறைகள்லாம் கொடுக்குறாங்க. அதன் மூலயமா எளிமையா, அதாவது இயல்பாகவே குண்டலினி சக்தி மேலெழும்பும் அப்படின்றதெல்லாம் சில பேர் சொல்றாங்க. பொதுவாக அடிப்படையில நம்மளுக்கு யோகா பண்ண யோகாசனம் செஞ்சோம்னா பிசிக்கல் பாடி is நல்ல ஆரோக்கியமா இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.